ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குடும்பத்தோடு எங்கே நடந்து போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கோம்பை தேர் அது பார்க்க போய்கிட்டு இருக்கோம். 22 வருஷத்துக்கு அப்புறம் இழுக்கிறாங்க. அந்த தேரை பார்த்து தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து பண்ணைப்புரம் வரையும் தான் பஸ் போகும், அதுக்கு அடுத்து போகாது. ஆட்டோவில் போகணும், இல்லைன்னா நடந்து போகணுன்ட்டாங்க. சரி பக்கம் தானே, நம்ம நடந்தே போயிடலான்னு சொல்லி நடந்து போய்கிட்டு இருக்கோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா நான் படித்த ஸ்கூலு இதுதான், அரசு மேல்நிலைப்பள்ளி பண்ணைப்புரம். ஸ்கூல் மெமரிஸ்லாம் ஸ்பெஷலில், அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்படியே நடந்து போய்கிட்டு இருந்தோம். போகிறப்ப பார்த்திங்கன்னா இந்த சைடு அப்படியே மரம், அதுக்கப்புறம் கேரளா மலை எல்லாமே தெரியும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டே நடந்து போனோம். போய் ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்திருப்போம். நடந்தோடனே கோம்பை வந்துருச்சு. வந்தோடனே ரொம்ப தூரம் உள்ளே போக வேணாம், இங்கேயே நின்று பார்த்துட்டு போயிடலாம் வந்து நிற்கிற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்கெல்லாம் வச்சுட்டு உள்ளே போய் கூட்டத்துக்குள்ளெலாம் போக முடியாது இழுத்துட்டு, அதனால் இங்கேயே நின்றுக்கிட்டோம். தேர் வர வரைக்கும் சரி இங்கேயே நிற்போன்னு அப்படியே பார்த்திங்கன்னா தேர் நெருங்கி வர வர கத்திகிட்டே இருக்காங்க, கோவிந்தா கோவிந்தான்னு. நாங்களும் சேர்ந்து கோவிந்தா போட்டோம். போட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் நின்றுட்டே இருந்தோம். அந்த தேர் பக்கத்தில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. பயங்கரமாக பசங்களாம் டான்ஸ் ஆடினாங்க. அப்படியே முன்னாடி வண்டியில் ரேடியோ கட்டிக்கிட்டு அப்படியே பாட்டு போட்டுக்கிட்டே வந்தாங்க. எல்லாத்தையும் நின்று அப்படியே என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம் எல்லோரும். நான், என் தம்பி, எங்கள் அக்கா, எங்கள் சித்தப்பா பொண்ணு, அப்புறம் எங்கள் குட்டீஸு, எங்கள் அம்மா எல்லோரும் வந்திருந்தோம். வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு தேர் முன்னாடி நின்று வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறமா கிளம்பிட்டோம். அங்கே தேருக்குள்ளேருந்து அப்படியே தீபம்லாம் காட்டினாங்க. சாமிக்கு காட்டிட்டு அப்படியே வெளியே காட்டினாங்க. போய் பக்கத்தில் நின்று தொட்டு கும்பிட முடியாது இல்லையா, அப்படியே அங்கே காட்டுறப்பயே எல்லோரும் தொட்டு கும்பிட்டுக்கிட்டோம். தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறமா அப்படியே தேரை பார்த்துட்டு அந்த சங்கிலியில் இழுத்துட்டு வருவாங்களே அதெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.